ரெக்கார்ட் போடவா? நில்லுங்க வார்
போடுங்கண்ணா, ரெக்கார்டை போடுங்கண்ணா, இதுல போடுங்க ரெக்கார்டை பாருங்க.
போடுங்க, ரெக்கார்டை போடுங்க. அன்றைக்கு இருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்க பாருங்க, கொஞ்சம் நீங்க கதறாம கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீங்க மீட் பண்ணுங்க, மீட் பண்ணுங்க.
ரெக்கார்டை போடுங்கண்ணா,
நீங்க மைக்கை மீட் பண்ணுங்க. முதல்ல ரெக்கார்டு போடுங்க. எல்லாரும்
வார், நான் போட்டு விடுறேன்.
போடுங்க ரெக்கார்டை.
மைக்கை மீட் பண்ணுங்க.
சேட்டை அவரியல் இங்க கொஞ்சம் வேறாம், கொலம் மிரட்டல் விடு வேறாம்.
நான் ரெக்கார்ட் போடப்படான்னு இருந்தேன்னா
இந்த விரட்டல் கொண்டு அவங்க ஆரோட வச்சு கொள்ளுங்க.
ம் வீட்டை போய் கொம்பு போட்டு வாங்க வந்து நீங்க சொன்னீங்களா இல்லையா? மைந்தனுக்கு நான் அனுப்பினான் அந்த ரெக்கார்ட். மைந்தன்ட்ட இருக்குமான்னு நினைக்கிறேன்.
போடுங்க, அதானே அன்றைக்கே நான் சொன்னேன் போடுங்கன்னு.
இல்லைங்க, One second. ஏன் தேவையில்லாமல்?
மாதிரி எல்லாருமே உங்களோட ஆதங்கத்தை சொல்லுங்க, எல்லாருக்கும் பகிருங்க. ஆஹ் நல்லவர் என்று நினைத்த கிரீன்லாந்து ஐயாக்கும் உங்களோட ஆதரவை கொடுங்க. தெரியும், அவர் நல்லவர், ரொம்ப நல்லவர். தெரியும், ஆஹ் ரொம்ப ந- ரொம்ப நல்லவர். ஸோ அவருக்கும் உங்களோட ஆதரவை கொடுங்க. ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்சா அவர் வீட்டை போய் அவருக்கு ஆதரவை கொடுங்க. சரியா? நீங்க நிறைய விஷயங்களுக்கு நல்லது பண்ணிருக்கிறீங்க. ஆஹ் அவருக்கு போய் ந- அந்த நன்றியை அவருக்கு போய் சொல்லுங்க. மேபி சொல்ல அவர் எதிர்பார்ப்பார் நினைக்கிறேன். அந்த உங்களோட ந- அந்த நன்றியை அவருக்கு போய் சொல்லுங்க. அவர் பாவம் இப்ப கொக்கரிச்சிட்டு இருக்கிறார். ஆஹ் ஆஹ் ரொம்ப நல்லவர் நினைத்தேன். ஆனா இப்பதான் தெரியுது, ஆஹ் ஒரு சிலருக்கும் நல்லவர்களும் ஆஹ் முகமூடி போட்டு திரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆஹ் தெரியாம நான் நிறைய விஷயங்களை, அதாவது ஆஹ் இந்த பழம் இந்த ப இந்த அதாவது என்னன்னு சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆஹ் ஆனா எனக்கு வாயில நிறைய வார்த்தைகள் வருது. ஆனா அதை அடக்கிட்டு இருக்கிறேன். அவ்வளவு குமுறிட்டு இருக்கு. உம் ஏன்னா நீங்க, அதாவது எனக்கு புரியல, என்னத்துக்கு வர்ற வந்தீங்க, என்னத்துக்கு வந்தீங்க, எங்க எங்கட மனசுல அஹ், ஒரு நிற- நிறைய ஆசைகளை மூட்டினீங்க. அஹ், இப்ப வந்து அதெல்லாத்தையும் ஒன்றுமே இல்லைன்னு இதை அதெல்லாம் தொடச்சிட்டு போங்கன்ற மாதிரி தானே கதைச்சிட்டு இருக்கிறீங்க. அஹ், உங்களுக்கு உங்களோட டாஸ்க் முடிஞ்சதுன்னா ஓரமா வ- வ- போ- போய் ஒதுங்குங்களேன். அஹ், அஹ், மிச்சத்தை நாங்க பாத்துக்கிறோம், அர்ஜுனா பாத்துட்டு இருப்பார். உங்களுக்கு அந்த டாஸ்கால எவ்வளவு காசு வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது.
பைத்தியம் மாதிரி இருக்கு. உண்மையாவே எனக்கு கொதிக்குது ரத்தம். அதான் இந்த டைமுக்கு இது பண்றேன். சாரி. ஸோ இதுக்கப்புறம் நீங்க என்னன்னா உங்களோட ஆதங்கங்களை எல்லாருக்கும் சொ- சொல்லுங்க, எல்லாருக்கும் பகிருங்க, இதுல இதுலையும் பகிருங்க. அஹ் இது என்ன என்ன பார்த்தீங்கன்னா இதை என்ன அஹ், பெரிய ஒரு இதாக கொண்டு போகணும். பத்து பேர் இருக்கிறது நூறு பேர் ஆகணும், சீக்கிரமா நூறு பேர் ஆகணும், ஆ- ஆயிரம் பேரும் வரும். அந்த தளத்தை போய் பாருங்க, பைத்தியார தளத்தை போய் பாருங்க. ஆயிரம் அஹ், ஆயிரத்துக்கு மேல பேர் இருந்தவங்க இப்ப எத்தனை பேர் இருக்காங்கன்னு போய் பார்க்க சொல்லுங்க அந்த வன்னி மைந்தன் பைத்தியத்தை. சோ அத அந்த தளத்துல இருக்கிற இது நிறைய விஷயங்கள் குறைஞ்சிருச்சு. ஸோ நாங்க அவங்கள அடிக்கணும். செத்த பாம்பு அடிக்கிற மாதிரி அடிக்கக்கூடாது, உயிரோடு இருக்கிறவங்களை அடிக்கணும். ஸோ அதுதான் எங்களுக்கு அஹ், திறமை, எங்களுக்கு கௌரவம். ஸோ நீங்க சீக்கிரமா வாங்க, நிறைய பேர் வாங்க, நிறைய பேர் சேருங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வழி ஒன்று பண்ணணும்.
டாக்டருக்கு ஆதரவா இருக்கிறவங்கள வந்து
பாரு, மற்றதை போடுறேன் போடுறோம்.
நீ- நீங்க ஐயா வந்து உங்களை அஹ், தேவையில்லாம இதை போட்டு நிக்கிறீங்க ஐயா. அந்த சம்பவத்தை மட்டும் போடுங்க ஐயா.
இல்ல, அதுக்கு தானேப்பா, அது எனக்கு தெரியல.
அஹ்,
அவற்றை ரெக்கார்டிங் ஒரு ஏழு எட்டு ரெக்கார்டிங் இருக்கு.
நீங்க ஆறு ஆறு திலீப் இங்க வாங்க. நீங்க அன்னைக்கு வெள்ளத்துல வெள்ளத்துல பொதி உடுத்தியல இல்ல,
ஏழு எட்டு
பிரதர்,
வெள்ளத்துல அந்த சொ- அந்த சொப்பின் பேக்ல நன்றி அண்ணா.
நான் முழுசா போடுங்க, எல்லா மக்களும்
இல்ல ஐயா, மியூட் பண்ணிட்டு அந்த வாய்ஸ் மட்டும் ரெடி பண்ணிட்டு ஒன்னு ப்ளே
அண்ணா, ஒரு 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 நிமிஷம் திலீப்,
ஏன் நீங்க மட்டும் போறீங்க, ஃபுல்லா போடுங்க.
ஆ, ஒரு நிமிஷம் போடுங்க.
இல்ல இல்ல, நாங்க பைத்திய பைத்தியார தளத்துக்கு இப்ப என்னத்துக்கு பைத்தியமா நீர் வந்த நீர்?
ஆறு ஆறு வன்னிமைந்தன் பைத்திய கதத்துக்கு போய் நீங்க வந்தீங்க.
பைத்தியம் பைத்திய தளத்துக்கு வந்த நீர் போய் பைத்தியத்தோட நிக்க
ஏன் பைத்திய கதத்துக்கு ஏன் வந்தீங்க?
இதை
போய் பைத்தியத்தோட குடிய பிடிச்சோன்னு இல்ல.
ஏன் நீங்க பயப்படுறீங்க?
ஏன் இப்ப பைத்தியம் தெளிஞ்சிட்டுதா?
இல்ல, கொஞ்சம்
இப்போ ஏன் உனக்கு என்ன தெளிஞ்சிட்டா பைத்தியம்?
நீங்கள் நினைச்சீங்க நான் இன்னும் மைந்தனம் கிரீன்லாந்து ஐயா
தண்ணி அடிச்சு போட்டு வெறியில நின்று காய்ச்சி கொண்டு நிக்கிற மாதிரி காய்ச்சி கொண்டு நிக்காங்க. உங்க வந்த அலுவலை பார்த்துட்டு ஒழுங்கா போங்க.
எஸ்பி சொல்லுங்க. இல்ல, நீங்க நினைச்சீங்க.
ஐயா கிரிலாண்ட் ஐயா, மற்ற வீடியோ போடுங்க, மற்ற ரெக்கார்டை போடுங்க, மற்ற ரெக்கார்டை போடுங்க, அந்த கொலை மிரட்டல் விடுற ரெக்கார்டை போடுங்க.
அப்புறம் நான் இதை செலக்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன், நான் செலக்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதுல இவற்றை ஒரு ஏழு எட்டு ஒரு ஆறு ரெக்கார்டிங் கிட்ட என்னட்ட இருக்கு. சரி, நான் அதான் ஆ
ஃபுல்லா போடுங்க. நான் அன்றைக்கு கேட்டுட்டு தான் இருக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு வன்னிமைந்தன் தளத்துல.
நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேட்டு தான் இருக்கிறேன்.
ஓ அதுல ஒண்ணும் இல்லையே.
நான் போய் கதைச்சேன்.
இப்ப இங்க பாருங்க, நான் தப்பு பண்ணன்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
ஸோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் என்ன கதைச்சதுக்கு என்ன கீழே இறக்கிட்டாங்க. செகண்ட் டைம் கதைக்கும் போ ஒரு முக்கிய நபர் தான் மூலமாக தான் நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொண்டேன்.
அது சின்ன அது அதுல பெரிய பாரதூரமா ஒண்ணும் இல்லை.
கடைசி ரெண்டையும் போடுங்க இல்லையா? கடைசி ரெண்டையும் போடுங்க. கடைசி ரெண்டுல தான் அது இருக்கு.
ஆ உ- உமக்கும் அனுப்பினேன் நான் அந்த ரெக்கார்டிங். அப்ப
யா, கடைசி ரெண்டுல இருக்கு பாருங்க.
ஆஹ்,
இல்ல இதுல
எடுங்க பாப்போம், எடுத்து போடுங்க அண்ணா.
இது வந்து ஒரு டாஸ்க். இது யார் சொன்னா அர்ஜுனாக்காக ஆஹ், பாத்தீங்கன்னா நிறைய செலவு பண்ணியிருக்கார். அந்த ஆஹ், பணக்கார செல்வந்தர் தான் நிறைய ஏழைகளுக்கு உதவி பண்ற அந்த பெரியவர் தான் கிரீன்லேண்ட் ஐயா. அவர் தான் ஆஹ், அர்ஜுனாக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கார். ஆனா இப்பதான் தெரியுது அது ஒரு டாஸ்க் என்று அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டாஸ்க். வெள்ளை வட்டிகளை வெளியில கலைக்கிறதுக்காக அது இவருக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் தான் ஆஹ், கிரீன்லேண்ட் அவரை இறக்கி இருக்கிறது. சரியோ? ஸோ அந்த டாஸ்க் இப்ப முடிச்சுட்டாங்க. அப்ப அந்த டாஸ்க் முடிச்சது டாஸ்க்கு நன்றி சொல்லலன்னு இப்ப செத்த பாம்பு அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டு இருக்கிறானுங்க இவங்க. அப்ப இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆட்கள் என்று நீங்களே முடிவு பண்ணுங்க. நான் சொல்ல வே- சொல்ல வரையில நீங்களே முடிவு பண்ணுங்க எப்படிப்பட்ட ஆட்கள் என்று. கிரீன்லாந்து ஐயா அவர்களே, நீங்கள் எப்படிப்பட்ட ஆட்கள் என்று நீங்களே சொல்லுங்க. சரியா? ஒரு ஆளை சேர்ப்பீங்க, கூப்பிடுவீங்களா? காசை கொடுப்பீங்களா? ஆ? கேட்டா இப்ப அவன் வேணாம்ட்டு நன்றி சொல்லுறேன்ட்டு தூக்கி அடிப்பீங்களா? ஆ? என்னங்க ஐயா நீங்களாம் ஆ? உங்களாம் எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறேன்னு தெரியல. நீங்களாம் படிச்சவர்கள் என்று சொ- சொல்றதுக்கு எனக்கு கேவலமா இருக்கு. அன்றைக்கு கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போட்டதுக்கு இப்ப நான் க- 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 கவலைப்படுறேன். ஏன்னா அந்த சா- வந்து அந்த சாப்பாட்டை சாப்பிட அன்றைக்கே தெரிஞ்சா அன்றைக்கே க- வாய்க்குள்ள க- கையை விட்டு வாந்தி எடுத்திருப்பேன். உண்மையாவே மன்னிக்க முடியாத குற்றம். ஆ? சோ, வா- வாயில வந்தபடியெல்லாம் கதைக்கிறீங்க. ஆறு கோடி ரூபாய், ஆனா நிலத்துல கதைக்கிறது பதினையாயிரம் ரூபா, முப்பது மூணு லட்சம் ரூபா. ஆ? க- கதை தான் வருது. ஆ? எப்படி நான், நான், ஆறு கோடி வந்துச்சு அர்ஜுனாக்கு கொடுத்தேன்னு கதைக்கிறீங்க வாய் கூசாம. ஆ? பைத்தியாரன் சொல்றேன், பைத்தியாரன், அந்த பைத்தியாரன். ஆ?
மூன்று லட்சம் ரூபா படி பத்து பேர்த்த வாங்கினா முப்பது லட்சம் ரூபா வருது. பத்து லட்சம் ரூபா படி பத்து பேர்த்த வாங்கினா எவ்வளவு வருது? ஒரு கோடி ரூபா தான் வரும். ஏன்னா எல்லாருமே பத்து லட்சம் அனுப்புறாங்களா? எத்தனை பேர் அனுப்பியிருப்பானுங்க? அவர் வந்து தர்றேன்னு சொன்னவர், கணக்கு தர்றேன்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னடா போச்சு? அதுக்கு முன்னாடியே அடிச்சிட்டு இருக்கிறீங்களே மாறி மாறி, பைத்தியங்களா? இதான் சரி, ஓகே, நீ உனக்கு தானே எல்லா கணக்கும் நான் எடுத்துக்கிறேன், அது லிஸ்ட போடுறேன். நான் பைத்தியாரம் வன்னி மைந்தான் லிஸ்ட போடுறேன், அதுக்கப்புறம் உன்னோட வாரேன். இந்த பைத்தியங்களுக்கு என்ன பிரச்சனை எனக்கு புரியல. சத்தியமா சத்தியமா சொல்றேன், என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியல. ஒவ்வொரு தரம் ஒவ்வொன்றும் கதைக்கிறாங்க. கைப்பட்டா குத்தம், கால் பட்டா குத்தம், என்ன என்று எனக்கு புரியவே இல்லை. சத்தியமா மிருகங்களான்னு எனக்கு புரியல. இவங்களுக்கு நல்ல ஒரு பாடம் ஒன்று போட்டோம்னு நினைக்கிறேன். இந்த தளத்துக்கு நிறைய பேர் சேருங்க. அவங்க செருப்பா அடிக்கிற மாதிரி பண்ணணும். அந்த தளத்துல இருக்கிறவங்க செருப்பா அடிக்கிற மாதிரி பண்ணணும். ஆஹ் அதுக்கு சீக்கிரமாக ஒரு வழியை பண்ணணும். இதுக்கு முடிந்த அளவு நிறைய பேர் சேருங்க, கூப்பிடுங்க. இல்ல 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 இந்த அதுல இருக்க முதியவர்கள், பைத்தியங்கள் எல்லாரையுமே ஓட ஓட விரட்டணும். உங்களை காசு கொடுத்ததுக்காக, பிரச்சாரம் பண்ணதுக்காக இவ்வளவு தூரம் சாணி அடிப்பீங்களா? என்னடா மனிதர்கள், பைத்தியங்கள், நீங்க பைத்தியங்களான்னு எனக்கு புரியல. ஒரு நன்றி சொல்லாததுக்காக, அது நன்றி சொல்லாம இருக்கிறதுக்கும் அதுக்கும் காரணம் இருந்திருக்கும். அதுவும் இவனுங்க தான், இந்த இந்த பைத்தியம் வன்னி வன்னி மைந்தன் தான் அதுக்கு காரணம். அதுக்கு காரணம். ஒரு நாளாவது அர்ஜுனா பற்றி சொல்லாம இருப்பானா கேவலமா? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதை வச்சிருக்கான் பைத்தியம். சோ இதுக்கு நாங்க சீக்கிரமா ஒரு இது பண்ணணும். தயவு செய்து மார்னிங் எனக்கு இப்ப வன்னிமன் தளத்துல நான் கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு ரத்தம் கொதிச்சுது. சரியா, ரத்தம் கொதிச்சது. ஸோ இதுக்கு சீக்கிரமா ஒரு முடிவு பண்ணணும். சீக்கிரமா வாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவோம். பைத்தியார மாதிரி ஒவ்வொரு நாளும் போட்டு கூவிட்டு இருக்கிறேன். லூசா
கம்மநாடி கதைடா படே கம்மநாடி பாரதேசி.
இல்ல மைந்தன், நான் அதை நீ நிப்பாட்டுறேன். என்னட்ட இருக்குது நியாயமான ரெக்கார்டு. இந்த இவரை போட்டு காட்டினாண்டா இப்ப இந்த அது வேற வேற ஆக்களை
இவ்வளவு இவ்வளவு உள்ள போடணும் ஐயா, போடுங்க ஐயா. அந்த ரெக்கார்டை கொடுங்க பொழிச்சிட்டு இதே காணும் உன பிடிச்சி உள்ள போடுற நாயே.
இல்ல இதுல இவர் என்ன வந்து கொஞ்சி போட்டு போவேன் ஆக்களை எல்லாரையும்.
இங்க இங்க வாங்க திலீப். தி- தி- திலீப், தி- அல்ல, விடுங்க ஐயா.
நான் கேட்கிறேன், நான்
நீங்க ஐயா ஐயா நீங்க போட போட வேண்டிய வந்தத விஷயத்த போடல. உங்களுக்கு கொஞ்சம் ரக விஷயத்த போட்டிருக்கோம், நீங்க அதை போடல. ஏன் எனக்கு தெரியாது.
இல்ல அதுதான் அப்ப நான் இதுல அப்ப உமக்கு அனுப்பின அவளாம என்னட்ட இருக்குது.
சரி, சரி, அ- அதை விடுங்க விடுங்க. நான் ஓகே ஓகே நாங்க கதைப்போம்.
நீங்க கேட்ட நீங்க தானே.
உங்க தப்புமே
நீங்கள் ஐயா, நீங்கள் வந்து அவர் கேட்டது உங்களை கொஞ்சம் கதையை போட்டிருக்கணும்.
மக்கள் அவர் கால் பண்ணி சொல்லி அவரு
ஆமா, இப்ப பொறும் பொறும் பொறும்.
நீங்க அதை அதை போடாம நீங்க வேற ஏதாவது போட்டு நிக்கிறீங்க.
எனக்கு எந்த ரெக்கார்டிங் தெரியா எல்லாத்துலயும் அது இவற்றைதான்
ஸோ
இல்ல, அது முதல் வந்தது
சரி, ஓகே, அதை விடுங்க.
குரூப்பா போட்டிருக்கேன்.
வன்னிமன் கொஞ்சம் கதையெல்லாம் வீட்டை வந்து
ஓ ஓ, இல்ல இல்ல, நான் நான் கேட்டேன் கேட்டேன்.
உங்களுக்கு வந்தது செல்வத்திட்டையும் இருக்காது.
வீட்டை வந்த வீ- யா வீட்டை வ- நான்
போறங்க போறங்க போறங்க. நான் நீங்க கதைங்க, நீங்க கதைங்க, நான் வரேன். நீங்க கதைங்க
இவருக்கு இப்ப
செல்வம்
கதைங்க வரேன்.
நிறைய கேஸ்கள்
இருக்கா, ப்ளே பண்ணுங்க அதை. உம்மட்டையும்
செல்வானா
நான் லைவ் வார போறேங்க.
இருக்கு.
ப்ளே பண்ணிடுங்க.
டைரக்டர்.
நான் ராய் வாரம் வாரம் தேடுறேன் போறங்க வாரம்.
ஆ. நான் டிலிப்போட அது மட்டும் கதைக்கிறேன்.
வேற எஸ்பி இந்த தளத்துக்கு எதிராக கருத்து சொல்றாங்க எல்லாரையும் மியூட்ல போடுங்க.
இங்க செல்வம் எடுத்துட்டு வாங்க.
மேல இருந்து கதறட்டுக்கும்.
ஓ டிலிப், நான் கேட்கிறேன், உம்மை நான் ஏதாவது அவதூறு பண்ணினேனா அல்லது டாக்டரை நான் எங்கேயாவது
கீழ இருந்து தேவையில்லாத கருத்து போட்டு கொண்டிருக்கணும் இங்க.
ஐயா, நீங்க என்ன அவசரம் பண்ணல.
பொது தளத்துல அவதூறு பண்ணானா?
நீங்க நீங்க கதைச்சு முடிச்சிட்டீங்களா?
ஏன் எனக்கு நீங்கள் இப்படி எல்லாம் செய்யறீங்க?
நான் கதைக்கலாமோ? நான் கதைக்கலாமோ?
இல்ல நான் கேட்டதுக்கு சொல்லுங்களேன் அப்ப. சரி,
அதான் நீ நீங்க கதைச்சு முடிச்சிட்டீங்களா? நான் கதைக்கலாமோன்னு கேக்குறேன்.
ஓகே, கதை.
அது அ, திலீபண்ணா உங்களோட சத்தம் வருது இல்லை, கொஞ்சம் மைக்கு பதில் கதைங்க
ஓ
ஓகே,
அண்ணன் கொடுத்தாங்க கூட.
நான் வந்து ஒவ்வொரு வேலையும்
திலீபண்ணா.
அண்ணன் வர
காசு தான் கதைக்கிறேன்.
கொஞ்சம்
மரியாதை அனுப்புறீங்களா நீங்க?
ஆ
அது பரவாயில்ல, அது நாங்க நானே கதைப்போம். ஆனா திலீபண்ணா உங்களோட சத்தம் வருது இல்லைன்னா கொஞ்சம்
செல்வன், நீ ஒரு போய் அந்த ரெக்கார்டிங்கை போடுமாப்பா. எல்லாம் நான் எல்லாத்தையும் ப்ளே பண்ணி கொண்டிருக்க பிரச்சனை கூடும்.
வாரம் வாரம் அதான் பாக்குறேன். அதான் அதான் தேடுறேன் தேடுறேன் பாருங்க வாரம் தேடுறேன்.
சரிதான், எல்லாத்தையும் ப- நீர் மியூட் ஆக்கி போட்டு அந்த ரெக்கார்டிங்கை கொண்டு வர உமக்கும் அனுப்பினான். சரி, எல்லாத்தையும் ப்ளே பண்ணா அது இங்க கிண பேர் இருக்க குழம்பு நம்ம பேருந்து. சரிதானே தளத்துல.
சொல்லுங்க.
சரி, அதை மட்டும் போடும் அந்த கொஞ்சுறதை. சரி டிலிப், நீங்க சொல்லுங்க இப்ப. சரி, உங்களுக்கு நான் என்ன துரோகம் செய்தேன் நான் அப்ப? சரி, ஒரு பொது தளத்துல நான் டாக்டரை அவதூறு பண்ணினானா?
நீங்க எனக்கு துரோகம் பண்ணல அண்ணா. ஐயா, அது நீங்க நான் நான் சொல்றத கேளுங்க. நீங்க எனக்கு துரோகம் பண்ணல.
ஓ ஆ அப்ப ஏன் உங்களுக்கு என்னோட இப்படி ஒரு வன்மம்?
நான் உங்க எனக்கு கதைக்கிறத விடுங்க பிரதர்.
ஆ சரி,
நான் இந்த என்ன அதாவது இந்த தளத்துக்கு வந்த பிரதர்
இல்ல நீங்க பிரதர்ன்னு சொல்லாங்க, துரோகின்னு சொல்லுங்க. ஆ
இல்ல தேவையில்லை. ஓகே ஐயா, நான் இந்த தளத்துக்கு வந்த பிரதான் அர்ஜுனாவை தலைவரா ஏற்றுக்கொண்டேன். சரியோ? உங்களுக்கும் சொன்னேன். நான் உங்களுக்கு நான் சொன்னது என்னது? வன்னிமைந்தனையும் டாக்டரையும் சேர்ப்போம் என்று நான் கதைச்சேன். நீங்க அப்ப என்ன சொன்னீங்க?
என்னால ஏலாதப்பா.
நான் அடுத்த அடுத்த இல்ல கதைச்சனோ இல்லையோ? நான் கேட்கிற கேள்வி சொல்லுங்க.
கதைச்ச நீங்கள் உண்மை கதைச்ச நீங்கள் பேரு நான் பஸ்ல வந்து கொண்டிருக்கிறேன்,
கதைச்சேன். சரி, ஓகே. அது அப்புறம் அடுத்த நாள் வெரி நெக்ஸ்ட் டே என்ன நீங்க சொன்னீங்க?
என்னால ஏலாண்டு.
நான் சொல்றேன், நான் சொல் கதைச்சு முடிச்ச அப்புறம் நீங்க கதைங்க பிரதர். நான் டாக்டர்
உங்கள்ட்ட ரெக்கார்டிங் இருக்குன்னு தானே இப்ப? ஆ சொல்லுங்க.
இல்ல இல்ல என்னட்ட ரெக்கார்டிங் இல்ல. நீங்க அப்ப நான் அப்ப ரெக்கார்ட் பண்ணல நான்.
ஆ ம்
சரியோ? அன்றைக்கு நான் நீங்க சொன்னீங்க டாக்டர் நன்றி சொல்ல வரையில இனி எங்களோட டாஸ்க் முடிஞ்சுது. நாங்க இது ஒரு வெள்ளவெட்டியில வெளியேற்றுறதுக்காக தான் நாங்கள் வந்தோம். இது எங்களுக்கு ஒரு கொடுக்கப்பட்ட டாஸ்க். இதுக்கு நாங்க எவ்வளவு காசு செலவு பண்ணிட்டோம். இனி நாங்க நன்றி சொல்லாத நாங்க வந்து டாக்டரை பழி வாங்குவோம்.
கேளுங்க கேளுங்க. நீ நான் அதை கரெக்ட் பண்றேன். அப்போ நான் நன்றியை எதிர்பார்க்கல, ஆனா தளத்துல இருக்கிறத தாங்கள் சப்போர்ட் பண்ணதை ஒரு நன்றியை எதிர்பார்க்கல. அப்ப அது நடக்கும் மட்டும் நான் மைந்தனோட ஒன்றும்
ஓகே, அதான் அதான் சொல்றேன். நான்
இல்ல
கதைக்கல.
அதுக்குத்தான் நான் உங்கள் மூலமாக அவங்கள தாக்கினேன்.
இது இதுதான் தப்பு. அண்ணா திலீப் அண்ணா திலீப் அண்ணா ஒரு நிமிஷம் பாருங்க. ஐயா சொல்றதும் தவறு. இதுல வந்து
என்னுடைய குழந்தை மேல் சத்தியமாக நீங்கள் டாக்டரை உமனைசர் என்று சொன்னீங்க, அதுக்கு நான் உங்களை திட்டினான்.
உண்மையா நீங்க நான் அப்ப நான் உம்மட்ட கேட்கிறேன், உண்மை நான் கேட்கிறேன். இல்ல ஆ இல்ல கேளுங்க, நீ எங்களுக்கும் உங்களுக்கும் இடையில வந்த பிரச்சனை வந்து மைந்தனோட டாக்டரோ உண்டாக்க சொல்லி எந்த கண்ட்ரோல்ல ஒன்றும் இல்லை.
சரியா? இல்லைன்னு சொல்லாதீங்க ஐயா. இப்போ நீங்க இப்போ நீங்க பொய் தான் சொல்றீங்க.
அதைத்தான் நான் உமக்கு விளங்கப்படுத்தினானே தவிர சும்மா அந்த உமனைசர் அது நீங்கள் டாக்டரோட ஒட்டுறதுக்கு என்ன பலிக்கடா ஆக்காதீங்க.
இப்போ நீங்க பொய் தான் சொல்றீங்க ஐயா. எனக்கு டாக்டரோட ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, அப்படி அந்த வேர்டே எனக்கு தெரியாது. உமனைசர் என்றா என்னன்றே எனக்கு தெரியாது.
நான் இப்பவும் எந்த ஒரு அரசியலுக்கு நான் சேர சேர மாட்டேன்.
அப்ப அப்படியான ஆக்களோட நான் பழகுறதும் இல்லை. சரி
சரியோ? இப்போ சொல்றேன், அரசியலுக்கு எனக்கு சேர மாட்டேன்.
இல்ல கேளு. ஓ நான் அரசியல்ல சேர மாட்டேன் என்றது உண்மை
நான் டாக்டரோட வந்தது அவரை ஆதரிப்பதற்காகத்தான் சரியா?
இல்ல. அப்ப நான் அரசியல்ல இனிமேல் சேர மாட்டேன் அப்பவே பதினஞ்சாம் தேதியே நான் முடிவெடுத்துட்டேன்.
உங்களை மாதிரி பழி வாங்குறதுக்காக வரல.
அப்ப சரியோ, நான் இன்னும் உங்களோட தன்மையா தான் கதைக்கிறேன்.
உங்களை மாதிரி பழி வாங்குறதுக்காக. ஏன் நீங்க உங்களோட குழந்தை மேல் சத்தியமா சொல்லுங்க. அப்போ நீங்க உமனைசர் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணி சொல்லுங்க.
ஓ இந்த குழந்தை மேல சத்தியம் எனக்கு என்ன, அது என்ன மீனிங் என்ன, அது அப்படியான கிரௌடோட நாங்க பழகுறதும் இல்லையா.
அப்போ நான் கேட்கிறேன், உங்களோட குழந்தை மேல் சத்தியமா சொல்லுங்க, உமனைசர் என்ற வார்த்தையை நீங்க சொன்னீங்களா இல்லையா?
அப்ப சரியா, எனக்கு என்ன ஞாபகம் இல்லை, அப்படி நான் சொல்லவே இல்லை,
அப்ப அப்படி சொல்லுங்க. உமனைசர் என்ற வார்த்தை சொன்னபடியே தான் நான் கோவப்பட்டேன்.
சொல்லவே இல்லையா. அப்ப சரியா? ஆ நீ இல்ல நீங்க கோவப்பட்டது மைந்தனையும் டாக்டரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ண இல்லைன்னு, அதுதான் உங்களோட மோட்டிவ்.
சரியோ? இல்ல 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 வெரி நெக்ஸ்ட் டே தான் இந்த பிரச்சனை வந்தது.
ஓ
நான் நீங்க சொல்ல வார்த்தைக்கு நீங்க நான் கால் பண்ணினேன்.
ஓமா, வெரி நெக்ஸ்ட் டே இது நடந்து இப்ப எத்தனை ஒரு மாதத்துக்கு மேல, ஒரு மாதத்துக்கு மேல கிட்டத்தட்ட ஒரு மாதம்.
சரி ஓகே.
செல்வாண்ணா போடுங்க,
பாருங்க, எல்லாரும் மீட் பண்ணுங்க.
என்ன பேச்சு பேசுங்க நீங்கள்?
செல்வாண்ணா போடுங்க அண்ணா.
ஓ மீட் பண்ணுங்க எல்லாரும்.
போய் சேரணும் உண்டு, அதை புரிஞ்சு கொள்ளுங்க. அவனோட நான் அவனோட நம்பர் இருக்கு. அவனோட நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு டைம் கட கதைச்சிருக்கிறேன் இந்த பிரச்சனைக்கு முன்னாடி. இப்ப அவனோட நான் கதைக்க நான் விருப்பப்படாத காரணம் ஆஹ், தேவையில்லாம வார்த்தையில விட்டுருவேன். ஸோ என்னோட அதாவது அஜ- எங்க தலைவரோட டைப் பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை வந்தா வாயால கதைச்சிருவார். நான் அப்படி டைப் இல்லை, கையை வச்சுட்டு தான் வாயால கதைக்கிற டைப் தான் நான். சரி, என்னோட டைப் கொஞ்சம் வித்தியாசம். நானும் ஆஹ், அர்ஜுனாவும் கிட்டத்தட்ட ஒன்று ஒரே டைப் தான். சரியோ, அதாவது ரொம்ப பாசமா இருப்போம்.
எங்களை என்ன எங்களை எதிர்த்தா அவனுக்கு அப்படியே ஒரே அடியில மிதிச்சுட்டு அப்படியே போயிட்டு இருக்கிற டைப் தான் நாங்க ரெண்டு பேரும். தெரியும். ஸோ பயப்படுறன்றது என்னுடைய அகராதியிலே இல்லை, பயம்ன்றது என்னுடைய அகராதி இல்லை. அர்ஜுனா மாதிரி தான் எந்த விஷயமான நேரிலேயே கதைக்கிற டைப். ஸோ அதை அப்படியே விட்டுருங்க, நார்மலாக விட்டுருங்க. என்னுடைய என்னை என்னுடைய போக்கிலே விட்டுருங்க. என்ன எந்த இது வந்தாலும் என்னால் அதை சமாளிக்க முடியும். சரியா? அதை நீங்கள் யோசிக்க வேணாம். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் என்னால் I can manage. Okay, so don't worry about anything. So அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேணாம். உங்களுடைய அன்புகளுக்கு நன்றி. ஸோ சில விஷயங்கள் அடிச்சா தான் சரி, அடிக்கிற இடங்கள்ல அடிக்கணும். மோ அதாவது மோதக்கூடாது. அதாவது சண்டைன்றது கையை கட்டிட்டு இருக்கணும். எப்ப எங்களை ஒரு ஆள் அடிக்கிறானோ அப்ப அடிச்சு அவனை ஒழிச்சிட்டு தான் அடுத்த கதை அதை மிதிச்சிட்டு தான் போகணும். அவனை வாயை திறக்க வைக்க கூடாது. அதான் என்னுடைய டைப். வன்னி மைந்தன்ற குரூப்பை இனி வாயை திறக்காத வைக்காத மாதிரி பண்ணணும். அதை நம்ம எங்களோட தலைவனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சரியோ? இல்லாட்டி நான் எப்ப நான் நான் என்ன என்னுடைய இதாண்டா ஓனுண்டா நான் ஒரு வழி ஒன்று பண்ணிட்டு தான் அடுத்த இறங்குவேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா படித்த ரவுடி. அது நீங்க எப்படி வேணா வச்சிருக்கலாம். தெரியும்.
சூப்பர்.
எனக்கு இப்போது ஐம்பது வயது தான். ஆனா இன்னும் பத்து பேரை அடிக்கக்கூடிய தைரியம் எனக்கு இருக்குது. ஒரு காலத்தில் அடித்து திரிந்தவன் தான் நான். சரியும்? களங்கள் கண்டவன் தான் நான். ஸோ அதனால பயம் என்றது எனக்கு இல்லை. தலைவர் மாதிரி தான் பயம் என்றது. ப தலைவரை பார்த்து வளர்ந்தவன் தான் நான். ஸோ பயம் என்றது எனக்கு அறியாது. சரியோ? ஸோ யோசிக்க வேணாம் உங்கள் அன்புக்கு. ஸோ நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆனா என்னை என்னுடைய வழியிலே விடுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியோ? என்ன பிரச்சனைனாலும் நான் பார்த்துக்கொள்வேன். இந்த போலீஸோ ஆமியோ இதுக்கு நான் பயப்படுற ஆள் டைப்பும் இல்லை. சரியோ? அன்றைக்கே நீங்க சில பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அர்ஜுனாவுக்கு போடான்னு சொல்லும்போது அங்கேதான் அந்த அங்க அந்த ஆமி யூனிஃபார்ம் போட்டவனா அடிக்க போனது நீங்க பார்த்தீங்களா இல்லைன்னு தெரியாது. அதான் அப்படித்தான் என்னுடைய டைப். அடிச்சுட்டு தான் மற்ற கதை. ஸோ யோசிக்காதீங்க, அதை அதை விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பி கூல், கூலாக இருங்க. எங்களுக்கு எங்களுக்கு குறிக்கோள்ன்றது ஒன்று இருக்கு, அதை நோக்கி போகணும்னு தான் நான் விரும்புகிறேன்.
ஸோ அந்த குறிக்கோளை நோக்கி ஓடுவோம். எங்கள் தலைவருக்கு பக்க பலமா இருப்போம். நோக்கம் எங்களுக்கு மாறக்கூடாது. இடையில யாராவது துரோகிகள் வந்தா அவங்கள அடிச்சுட்டு மிதிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ துரோகிகளை எப்பவும் பக்கத்துல வச்சிருக்கக்கூடாது, தெரியும். எப்ப green grass green sorry Greenland பெரியவர் எங்க எங்களோட தலைவருக்கு துரோகியாக எனக்கு அறிந்தனோ அந்த செகண்டே நான் அந்த மனிதரை நான் தூக்கி எறிந்து விட்டேன். அதற்கு முதல் நன்றாகத்தான் போனது உங்கள் பயணம். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் கூட இல்லை, அப்படியே தூக்கி எறிந்து விட்டுட்டு தான் திட்டி சண்டை போட்டுட்டு தான் வைத்து விட்டேன். ஸோ அவருக்கும் நிறைய மெசேஜ் போ போட்டிருக்கிறேன். அவரும் திருந்தினா சரி, திருந்திராட்டி அதுக்கு உரிய தண்டனைகளை அவர் அனுபவிக்கத்தான் வேணும். அவருடைய பெயரை அவர் கெடுக்க வேண்டி வரும். நான் மட்டுமில்லை, நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர் அவரை பார்த்துக்கணும், அதான் நான் சொல்லுவேன். வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறார், நிம்மதியா போகணும்னு நினைக்கிறேன். அவர் வயசாயிருச்சு, அந்த வயசுக்குரிய இதுகளை அவர் பா யோசிப்பார்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வைஃப் நல்ல ஒரு வைஃப், இந்தியன் கேர்ள். ஸோ அவங்கள அவங்க அவங்களும் நல்ல டைப், நல்லா கதைச்சாங்க என்னோட. So nice lady, so nice family. So அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. அவர் அவர் நல்ல மனிதர் தான். ஆனால் என்னுடைய தலைவனுக்கு எதிரானவன் என்று தெரிந்தவுடன் அவரை நான் கை கழுவி விட்டேன். அதான் உண்மை, சரியா? அதை புரிஞ்சு கொள்ளுங்க. அவரும் புரி புரிஞ்சு கொள்வார் நினைக்கிறேன். அவருக்கு நான் சொல்ல வேண்டியது, என்னுடைய தலைவனுக்கு எதிராக இருந்தா என்னவும் பண்ண துணி துணிவன் என்றும் அவருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சரியா? அன்பாக இருப்பேன், ஆனால் எதிரியாக என்று வரும்போது தூக்கி மிதிச்சுட்டு ஏறி போயிட்டே இருப்பேன். அதான் என்னுடைய டைப். அதை அவரும் புரிஞ்சு கொள்ளணும். அவரோட யாரா கதைச்சிங்கன்னா அதை சொல்லி வைங்க, மிதிச்சுட்டு போயிட்டே தான் இருப்பேன். அதை பற்றி யோசிக்கவே மாட்டேன். மிதிச்சு போயிட்டே தான், அதுக்கப்புறம் தான் யோசிப்பேன். அதுக்கு பிறகு விளைவுகள் அதை நான் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரியா? ஓகே, நீங்க கூலா இருங்க. Be cool.
Sorry அண்ணா, சாரி அண்ணா, பயத்துல போன் கீழே கை நடுங்கி போன் கீழே விழுந்துட்டுது. எடுத்து
இந்த இது இந்த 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 லொல்லுக்கெல்லாம் குறைச்சல. இப்ப நீங்க இப்ப
ஆ
ஏன்
கதைச்சதுல
உம்மோட உம்மோட லொல்ல விட
நீங்க
என்ன தப்பு இருக்குன்னு
வா.
ஓய்
சொல்லுங்க.
டேய்
நீங்க நீ-
இந்த
முடிஞ்சா தொடும் பாப்பா, உம்மோட லொல்ல விட வா.
என்ன நீங்க மிரிச்சு போட்டு போ என்ன
நாங்கள் இங்க கதைக்கிறோம்.
இப்ப
நீ நீர் என்ன
ஆ
இதுல இதுல இதுல
ஜாமியா?
செம்பு செம்பு
இதுல
யாழ்ப்பாணத்துலதான் நானும் இருக்கிறேன்.
நீ செம்பா நாங்கள் செம்பா?
ஒருக்கா ஒருக்கா தொட்டு பாருங்க பாப்போம்.
நீ பைத்தியமா நாங்கள் பைத்தியமா?
ஒருக்கா நீர்
ஹலோ,
மென்டல்.
தொட்டு பார்.
இது அந்த இந்த தளத்துல இருக்கிற என்னுடைய நண்பனோ நண்பனோட கதைத்த விஷயம்தான் இது.
பைத்திய மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு தான் அனுப்பி விடுவோம்.
சரியோ? இது கிரீன்லாந்து விஷயம் இல்லை.
அப்ப நீ நீதான் காய்ச்சிக்கிறா.
நீ அனுப்பன்னு சொல்றா இல்ல அதுல?
திலீப்
நீ அதுல
ஆ
திலீப் அண்ணன்
கிரீன்லாண்ட் ஐயா அனுப்பன்னு சொல்றா இல்ல?
கொஞ்சம் வரும்.
இல்ல நீ நண்பரோட ஆச்சான்ற
ஆ.
என்ன இது?
அடே, அப்ப நீதான் காய்ச்சிக்கிறாத, உண்மைதான் கதை.
யாரு? நான் தான் கதைச்சேன், இல்லைன்னு நான் சொல்லவில்லை.
அப்ப
ஆ?
எங்க எங்க
அந்த அந்த அந்த
கிரிலாண்ட
கொஞ்சம்
இதுல நான்
அப்ப மிரட்டுனா
ஸ்ரீகாந்த் கொஞ்சம் அவருக்கு
என்னையே நான்
கிரீன்லாண்ட் ஐயா மிரட்டித்தானே
இது கொடுத்து கதைங்க.
கொல்லுவேன்.
நீ மிரட்டி தானே இருக்க கிரீன்லாண்ட் ஐயா அதுல?
யாரு?
நீ நீ மிரட்டி தானே இருக்க கிரீன்லாண்ட் ஐயா மிரிச்சிட்டு போவன்
ஹலோ,
உயிரோட போக வேணுமென்று பிரார்த்திக்கிறீங்களா?
தூக்கிட்டு போவன்.
நீங்க யார் ஐயா?
எதுக்கு கிரிலாண்ட் ஐயா அந்த மனுஷிய வாய்ஃபை பற்றி காய்க்கிறாடி? என்னது காய்ச்சடி?
வைஃபை பற்றி வைஃப் வைஃபை பற்றி அதுல நான் அதுல நான் என்னது ஆளுகளோட கதைத்த விஷயம் தான் அது.
அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். மற்றவன் இதை பற்றி ஏன் கதைப்பேன்? அவன்கிட்ட வயசு என்ன?
ஏன் வைஃபை பற்றி கதைச்சேன் என்ன?
திலீப்
நல்ல விஷயம் தானே கதைச்சேன், தப்பா கதைக்கவில்லையே.
உண்ட வயசை பற்றி காய்ச்ச யாரும் காய்ச்சவங்களா?
திலீப்
யாரு?
திலீப் அண்ணா, நான் உங்களை ஒரு விஷயம் கேட்கவா? நீ.